பன்னெண்டு இயருக்கு பிறகு இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே சேட் என்று தாங்க சொல்லணும். முதல் டெஸ்ட் இங்கிலாந்து வந்துட்டு இந்திய மண்ணில் வந்து பீட் பண்ணியிருக்காங்க பன்னெண்டு இயருக்கு பிறகுங்க. அந்த அளவுக்கு இந்தியா மோசமாக ப்ளே பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இந்த மேட்சோட ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி என்னென்னா, அதாவது எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள், டெஃபினட்டாக அதில் ஒரு முக்கியமான செய்தி அடங்கியிருக்குங்க. அதாவது ஒன்பது விக்கெட் தான் இந்தியாவுக்கு போயிருந்தது. கடைசியில் டப டப டபடம் விக்கெட் சாஞ்சிருச்சுங்க. ஒல்லி பாப் வந்துட்டு அப்படி தூக்கி நிறுத்திட்டாருன்னு வைங்களேன் இங்கிலாந்தை. அந்த Ben stokes அப்பா வேற லெவல் எலகண்டாக கேப்டன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா முதல் இன்னிங்ஸ் இரநூத்தி நாற்பத்தாறு அடிச்சு, அடுத்து இந்தியா இரநூத்தி நானூற்றி இருபது முதல் இன்னிங்ஸில் அடிச்சு கிட்டத்தட்ட இரநூறு ரன் லீடில் இருந்தாங்க. அந்த இரநூறு ரன்னு அடித்து அதுக்கப்புறம் இரநூத்தி முப்பத்தி ஆறு ரன் டார்கெட் செட் பண்ணுறது மிகப்பெரிய கடினம். ஒல்லி பாப்பு வந்துட்டு ஹீரோவாக இருந்தார். இந்தியாவுக்கு வந்துட்டு இரநூத்தி முப்பத்தாறு ரன் கிட்ட டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து இந்தியா ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சோம். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, இந்திய மண்ணு ஈஸியாக தட்டி தூக்கிடுவாங்கன்னு தான் நினச்சோம். ஆனால் Rohit Sharma வை மிகப்பெரிய லெவலில் பழி வாங்கிட்டாருங்க Shumangill. ஆப்கானிஸ்தான் தொடருக்கு எதிராக டி டுவெண்ட்டி தொடர் முதல் மேட்ச் உங்களுக்கே தெரியும். Rohit Sharma வை ரன் அவுட் எடுத்து விட்டுருப்பாருங்க கில்லு. உடனே Rohit Sharma பி வார்த்தையில் திட்டியிருப்பார், ஸ்டெம் மைக்கில் பதிவாயிருக்கும். Shumangill உம் எதிர்த்து திட்டியிருப்பார், நான் எந்த தவறும் பண்ணலேன், ஆனால் கில் மேலே தான் மிகப்பெரிய தவறு. அவரும் பி வார்த்தையில் Rohit Sharma வை திட்டியிருப்பார். அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு மேட்ச்சில் வாய்ப்பு கொடுத்துருக்க மாட்டார். அங்கேருந்தே இவங்க ரெண்டு பேருக்கும் பகை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. சேம் டைம் அவர் இந்த டெஸ்ட் தொடர் விளையாட மாட்டேன்னு கில் சொல்லியிருந்தாருங்க. Rohit Sharma தலைமையின் கீழ் ப்ளே பண்ண மாட்டேன்னு. திடீர்னு Virat Kohli விலகினதுனால இவர் உள்ளே வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த நிலையில் சரியான நேரத்தில் பழி வாங்கிட்டாரு. சம்பந்தமே இல்லாமல் அடிக்க போய் டக் அவுட் ஆகிட்டாருங்க. பொறுமையாக Rohit Sharma சொல்கிறாரு, பொறுமையாக விளையாண்டாலும் நம்ம ஸ்கோரை தட்டிடலான்னு. ஆனால் அவசரப்பட்ட அடிக்க போய் டக் ரன்ல அவுட்டு, செம்மையாக பழி வாங்கிட்டாருன்னு வைங்களேன். இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, நானே என் தலையில் மண்ணவாரி போட்டுக்கிட்டேன் அப்படின்னு Rohit Sharma வெளிப்படையாக பேசியிருக்காரு. சேம் டைம் ஸ்ரேயஸ் ஐயரை கடுமையாக விளாசியிருக்காருங்க. இந்த ரெண்டு பேட்ஸ்மேன்கள் தான் எங்கள் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். இந்த சம்பவம் எப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்னா, மேட்ச் முடிஞ்ச பிறகு தானே போஸ்ட் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் வந்து கேப்டன் பேசுவாங்க. பட் இவர் ஒன்பது விக்கெட் இருக்கும்போதே நாங்கள் தோத்துட்டோம்னு உறுதி பண்ணிட்டாருங்க. அவர் வந்து வெளியில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்தார் ட்ரெஸ்ஸிங் ரூமில். ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் அவுட் ஆகும்போது எல்லா பேட்ஸ்மேனையுமே திட்ட ஆரம்பிச்சார். ஓகேவா, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதனால தான் விக்கெட் போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவர் இன்டர்வியூ கொடுத்தது இதுவே முதல் முறை என்றே சொல்லலாம். test cricket வரலாற்றில், ஓவரால் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவே முதல் முறை என்று தாங்க சொல்லணும். ஒரு கேப்டன் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாரு. இந்த ரெண்டு பேட்ஸ்மேன்களுக்கு இனிமே வாய்ப்பே கிடைக்காது என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க Shumangill, ஸ்ரேயஸ் ஐயர். ஸ்ரேயஸ் ஐயரும் Shumangill உம் எதுக்கு விளையாடுறாங்கன்னே தெரியாமல் புரியாமல் ப்ளே பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். Shumangill பழி வாங்கிட்டார், நேரம் பார்த்து காலை வாரி விட்டார். பட் ஸ்ரேயஸ் ஐயர் சுத்த அவுட் ஆஃப் அவுட் ஆஃப் ஃபார்முங்க.
இதே சைடு ஒரு பக்கம் டொமஸ்டிக் லெவலில் சிவம் துபே நூறு ரன் அடிச்சிருக்கார் டெஸ்ட் ஃபார்மெட்டில். டெஃபினட்டாக அடுத்தடுத்த போட்டிகளில் இளம் பிளேயர்களுக்கு மேலும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்ம Rohit Sharma சொல்லியிருக்காருங்க. இந்த தோல்வியை என்னால் ஜீரணிக்க கூட முடியவில்லை என்றும் கில்லையும் ஸ்ரேயஸ் ஐயரையும் வெளுத்து வாங்கி விட்டிருக்கார் என்றே சொல்லலாம். பட் கேப்டன் Rohit Sharma வும் இந்த இன்னிங்ஸ் ப்ளே பண்ணவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவரும் கொஞ்சம் சரியாக ப்ளே பண்ணல. அவர் கொஞ்சம் ஒரு எண்பது ரன் எழுபது ரன் அடிச்சிருந்தாருன்னா டெஃபினட்டாக வின் பண்ணியிருக்கலாம். பாருங்கள், ஜெயிக்கிற ஜெயிக்க வேண்டிய மேட்ச் நம்ம தான். ஒரு இரநூத்தி முப்பத்தி ஆறு ரன் இந்திய கண்டிஷனில் சேஸ் பண்ண முடியலன்னா இது ஒரு மிகப்பெரிய கேவலம், கரியை பூசி விட்டாங்க என்றே சொல்லாங்க நம்ம இந்திய சொந்த மண்ணில். இந்தியாவோட இந்த தோல்விக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? யார் மேலே தவறு? Rohit Sharma சொன்னது சரிதானா, இல்லை Rohit Sharma ராங்காக கேப்டன்ஷிப் பண்ணுறாரா? பன்னெண்டு வருடத்துக்கு பிறகு இந்திய மண்ணில் அடித்து தூக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டுவெண்ட்டி ஃபைவ்ல வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் நடக்குதுங்க. நம்ம டெஸ்ட்டு தோக்க தோக்க நம்ம பின்னடைவு ஆகிக்கிட்டே இருப்போம் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் அடுத்து வர நாலு டெஸ்ட்டாவது இந்தியா வின் பண்ணி world cup test final attend பண்ணுவாங்களா, இல்லை நாசமாக ஆக்கிடுவாங்களா இந்திய டீமை? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.